Hello guys.
Hello guys, நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, என் பேக்கில் வர கிட்டுலாம் பார்க்க போகிறோம்.
ஆமாம் காய்ஸ், நான் தான் உங்கள் சஞ்சய். ரொம்ப நாள் ஆச்சு, நான் ஊருக்கு போயிருக்கேன். புகழ் தான் எனக்கு வீடியோ கால் பண்ணி இந்த மாதிரி யூடியூப் சேனல் போடலாம்டா, ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு கமெண்ட்ஸ்லாம் நிறைய வந்து சொல்லியிருக்கான். ஓகே புகழ்,
ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போனா இங்கு பென் தான்.
ஓகே டான்.
என்கிட்ட 4 இங்கு பென் இருக்கு மக்களே. இது வந்து நான் செட்டாக வாங்கினா எல்லாமே ஒன்று வந்து
புகழ் ஒன்று ஒன்றுத்துக்கும் ரேட் வச்சுருக்காங்க கைஸ். அதான் கைஸ் இங்கே அல்டிமேட்டு சொல்கிறா புகழ்.
இது வந்து 50 ரூபா, இது 50 ரூபா, இது வந்து 40 ரூபா, இது 50 ரூபா. மொத்தம் எண்ணி பாருங்க, 100, 150, 800 ரூபாச்சு. 10 ரூபா தான் கம்மியாகுது. நீங்களே சொல்லுங்க, இந்த பெண்ணு ஒத்த இல்லையான்னு.
ஆமாம் கைஸ், கமெண்ட்ல கைஸ். புகழ் உங்களுக்காக இவ்வளோ லைஃபு பெண்ணு ரொம்ப வாங்கி சேர்த்து வச்சு உண்டியில் உடைச்சான். அதில் பேக் எல்லாமே வாங்கி வச்சுருக்கான் பாருங்கள். அவனு கூட நருட்டோ காய்ச்சி கூட சொல்லுது, கட்சி இருக்குது. இதோ பாருங்கள், ரெண்டு இன்னொரு பெண்ணாங்கடா பார்த்தீங்கன்னா சாஸ்கே பெண்ணு, 4 பெண்ணு இருக்குது. ஒரு பெண்ணு பேக்.
கைஸ், இதுக்கெல்லாம் நான் இது கேட்டேஜ் வச்சுக்கேன்.
பார்த்தீங்கன்னா கொட்டை கொட்டையாக காய்ச்சி வச்சுருக்கான். ஒன்றுத்துல 4 வரும்னு சொல்லிடுறாங்க. இது வந்து எதுலனா மீஷோவில் தானே போட்டிருக்கேன். மீஷோவில் போட்டு இவ்வளோ வந்துருக்கு கைஸ். ஆனால் 150 ரூபா சொல்லிக்கிறாங்க. ஆனால் நார்மல் கல்ல இது மாதிரி 3 பெண்ணா சொல்லி
நாங்கள் 3 பெண்ணு வாங்கும்போது என்னென்ன கொடுத்தாங்க தெரியுமா? 3 பெண்ணு கேட்டேஜ் கொடுத்தாங்க, அப்புறம் நாட்டு கார்டு கொடுத்தாங்க.
ஆமாம் கைஸ், புக்கில் வந்து நிறைய நருட்டோ காய்ச்சி கொடுத்துருக்காங்க. காட்டுறா பார்த்தீங்கன்னா நான் ஜூமிங்கில் காட்டுறேன், உங்களுக்கு நல்லா தெரியுதா? இல்லை நல்லா இருக்குங்க கைஸ். புகழுக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுறேங்க கைஸ். நருட்டோ திருப்பியும் ஓகே, திருப்பி நருட்டோ கைஸ்.
இது பேர் தெரியல, கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமாம் கைஸ், உங்களுக்கும் தெரியல. நருட்டோ ஃபேன்ஸ்லாம் ரெட் டாட்டை கமெண்ட் பண்ணுங்க கைஸ்.
இது வந்து ரேசரு, ஒரு ஷார்ப்னரு, ஒரு ரேசரு கைஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா சௌ சௌ.
ஆமாம் கைஸ், உங்கள்கிட்ட நிறைய சௌ சௌ வச்சுருக்கான். பால் எங்கடா இருக்கு?
பால் ஃப்ரெண்டுக்கிட்ட இருக்கு.
கையில் போடு.
என் ஃப்ரெண்டுக்கு பால்.
எத்தனை பால் மொத்தமாக எத்தனை இருக்குது பார்த்தீங்கன்னா? மொத்தமாக நிறைய இருக்குது சொல்லியிருக்கான்.
ஆமாம், அது என்ன
ரொம்ப நாளாக செஞ்சு வச்சுருக்கான் என்னன்னு நினைக்கிறேன் கைஸ். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். ப்ரோ இந்த மாதிரி சௌச்சோ நிறைய சேர்த்து வச்சு பால் நிறைய சேர்த்து வச்சு திங்க் பண்ணுவாங்க.
ஆமாம்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். அப்போ தான் நாங்கள் இந்த வீடியோ பண்ணுறோம் கைஸ்.
இரா இனிமேல் நம்ம டெய்லியும் வீடியோ.